வியட்நாம், தாய்லாந்தில் பல பகுதிகளை பாதித்த நிலையற்ற வானிலை காரணமாக கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் மலேசியர்கள் வியட்நாம், தாய்லாந்துக்கான பயணத்தை ஒத்திவைக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள் என்று வெளியுறவு அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது ஆசன் கூறினார். வியட்நாமில் நிலைமை கவலைக்கிடமான அளவில் உள்ளது என்றும், குறிப்பாக உள்நாட்டு மலைப்பகுதிகளில் கனமழை, வலுவான நீரோட்டங்களுடன் கூடிய வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதன் விளைவாக ஏராளமான உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளன என்று அவர் கூறினார். தற்போதைய நிலைமை குறித்த புதுப்பிப்புகளுடன் ஹோசிமின் நகரில் உள்ள எங்கள் தூதரகம் மற்றும் ஹனோயில் உள்ள எங்கள் தூதரகத்திலிருந்து மணி நேர அறிக்கைகளை பெறுகிறேன். சற்று முன்னதாக காலை பதினோரு மணிக்கு ஹோசிமின் நகரத்தை தளமாக கொண்ட எங்கள் தூதரகத்திலிருந்து ஒரு அறிக்கையை பெற்றேன். காலை பதினோரு மணி அறிக்கையின்படி வியட்நாமில் ஏற்பட்ட வெள்ளத்தால் எந்த மலேசியர்களும் பாதிக்கப்படவில்லை என்பதையும் அவர் உறுதிப்படுத்தினார். தாய்லாந்துக்கு, குறிப்பாக ஹட்யாய்க்கு பயணத்தை ஒத்திவைக்குமாறு மலேசியர்களுக்கு முகமது அறிவுறுத்தினார். அங்கு தொடர் மழைக்கு பிறகு மீண்டும் வெள்ளம் சூழ்ந்துள்ளது. கடந்த மூன்று நாட்களில் பதிமூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மலேசியர்கள் புக்கிட் காயு ஹித்தாம், படாங் பெசார் சுங்கை குடிநுழைவு தனிமைப்படுத்துதல் சிஐக்யூ வளாகங்கள் வழியாக வெளியேறியுள்ளனர் என்றும் அவர் கூறினார். வெளியேற்றப்பட்ட மலேசியர்கள் அட்யாய்க்கு வெளியே உள்ள செனரோங் ஐந்தாவது காலாட்படை முகாமுக்கு சோங்க்லா அல்லது ஹட்யாய் நகராட்சிகளால் அமைக்கப்பட்ட பன்னிரண்டு வேறுபட்ட தற்காலிக தங்குமிடங்களை நோக்கி அழைத்துச் செல்லப்படுகிறார்கள் என்று அவர் மேலும் கூறினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.